ThiThi cinema உங்களை வரவேற்கிறது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா கேப்டன் வழியில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தினம் தினம் நமது கேப்டன் ஆலயத்தில் அன்னதானம், சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ரசிகரும் ஒவ்வொரு தொண்டனும் அங்கு தினம் தினம் வந்து கொண்டு தான் போகிறார்கள். அது போக அங்கு பணியாளர்கள் எல்லோருமே, சிலர்கள் எல்லோருமே ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது மதியம் லஞ்ச் டைம் போது ஒரு டிபன் வாங்கினாலே கரெக்டாக ஒரு லஞ்சுக்கு 70 ரூபா 80 ரூபா ஆகும். அப்படிங்கும்போது தக்காளி சாதம், தயிர் சாதம் ஏதோ ஒன்று அங்கே போட்டால் கூட கேப்டனோட ஆலயத்தில் சாப்பிட்டு போகலான்னு சொல்லி பசி ஆர்ப்பதற்காண்டியே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த இடத்துல ஒரு தெய்வமாக இருக்கிறாரு. பிரேமலதா விஜயகாந்த் அவங்க தலைமையில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் பூசை நடைபெறுகிறது. அவங்க தேமுதிக என்பது இது அரசியலையும் சார்ந்து தன்னோட தொண்டர்கள் ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு இது. கேப்டன் இருக்கும்போது 1000 பேருக்கு சாப்பாடு தினம் போட்டார். அது போலவே அவர் மறைந்த பிறகும் 1000 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. கோயம்பேட்டில் இருக்கிற கேப்டனின் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புத வழிபாடுகள் தினம் தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கு சென்று வருவோருக்கு எல்லாமே கோயிலுக்கு போகிறது மாதிரியே சிலருக்கு சென்று வந்ததும் சில காரியங்கள் நடைபெறும் போது நடிகர்கள் என பலரும் அங்கே வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். கேப்டன் ஆலயத்தில் ஒரு சிறப்பான ஒரு சிலைகள் வைத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மாலை அணிவித்து தினம் தினம் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் தொண்டர்கள் எல்லோருமே வழிபடுகிறார்கள். நம் தெய்வம் நம்முடன் தான் இருக்கிறது போல தினம் தினம் நமது கோவிலில் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரேமலதா விஜயகாந்த் அவங்க தலைமையில், அன்னையார் தலைமையில் தேமுதிக என்றுமே ஒரு நிலையான ஒரு கட்சியாக நடைபெற்று கொண்டு வருகிறது.